ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் எத்தனை தோசை வேணாலும் நீங்கள் வந்து உடனே செஞ்சு கொடுத்துடலாங்க. அதுக்கு நாம் ஒரு பெரிய பவுல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சமாக வந்து தயிர், இதை வந்து நல்லா வந்து கலந்துக்கிறங்க. தயிரை வந்து கெட்டி இல்லாமல் வந்து நல்லா வந்து கரைச்சிருங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுலேயும் நம்ம வந்து என்ன மாவு இன்றைக்கி எடுக்க போகிறோம் அப்படின்னா கேப்பை தான். அது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். கேப்பை வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி ரொட்டி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். உப்பையும் அது கூட சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கிறேங்க. இது வந்து ரவை. ரவையை நீங்கள் ஊற வைக்கணும், ரொம்ப நேரம் ஊற வைக்கணும், கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும், அந்த அவசியமே இல்லைங்க. இது வந்து ச ஒரு நிமிஷம் வேலை தான். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் கரைக்கிறீங்க, அப்படியே வந்து ஊற்றுறீங்க, அவ்வளோதான். எ உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லைங்க. இப்போ நம்ம வந்து ரவையை வந்து கரைச்சாச்சு. அது கூடவே இது என்னென்னா கேப்ப மாவு. கேப்ப மாவு போட்டு அது கூட வந்து நல்லா வந்து கரைச்சிடலாங்க. கேப்ப மாவு வந்து முடிஞ்ச வரைக்கும் கெட்டிப்படாமல் வந்து கரைங்க. ஏன்னா கெட்டிப்படுச்சு அப்படின்னா ஒரு மாதிரி வந்து திட்டு திட்டு அங்கங்கே வந்து நிற்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் இதை இதை வந்து நல்லா கரைச்சதுக்கப்புறம் மிக்சியில் வந்து ஒரு ஒரு ரெண்டு வந்து கரகரன்னு போட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து இந்த தோசை வந்து நல்லா வந்து சாஃப்டாக வரும். ஏன்னா இது வந்து நம்ம வந்து சொன்னேன் இல்லையா, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து முதல்லையே என்ன பண்ணுங்க அப்படின்னா ரவையை வந்து ரெண்டு விசில் ரெண்டு அரை வந்து அரைச்சிருங்க மிக்சியில் போட்டு. அப்படியே அரைச்சிட்டு டேரெக்டாக வந்து கலந்து விட்டுக்குங்க. அதுவும் நீங்கள் செய்யலாம், இப்படியும் நீங்கள் வந்து செய்யலாம். நான் இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நான் ரொம்ப அரைக்கலை, சும்மா ஒரு கிருகிருன்னு ரெண்டு இது அவ்வளோதாங்க. ரொம்பலாம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை, அரைக்க கூட தேவையில்லை. ஆனால் நீங்கள் அரைச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எல்லாமே வந்து ஒன்று சேரும். அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். அரைச்சதுக்கப்புறம் தனியாக ஒரு பவுலில் அப்படியே நம்ம வந்து ஏற்கனவே ஊற்றின பவுலில் ஊற்றி வச்சிடலாம். ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கரைச்சிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ரவை வந்து கொஞ்சம் நேரம் சென்று இறுகல் கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால நம்ம வந்து இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அப்போவே நம்ம வந்து தோசையை ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நாம் இந்த தோசைக்கு நிறையா வந்து சேர்க்க போகிறோம். அது என்னென்ன கேட்டிங்க அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், கொத்தமல்லி மூணு வந்து இங்கே வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடவே இன்னும் சில பொருட்கள்லாம் சேர்க்கணும். வாங்க, இப்போ நம்ம வந்து கடாயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் அதில் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து ஜீரகம் வந்து ஆட் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் வேணும் அப்படின்னா பெருங்காயத்தூள் வந்து போட்டு அதில் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கிறங்க. இது கூட வந்து நம்ம வந்து நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் வந்து கொத்தமல்லி இதெல்லாம் வந்து போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. ஏன்னா நீங்கள் வந்து அப்படியே போட்டிங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் கண்டு அந்த மாதிரி ஒரு மாதிரி வெங்காயம்லாம் நரிச்சு நரிச்சு அப்படின்னு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா நல்லா நல்லாவே வந்து ஃப்ரை பண்ணிங்க. அது ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து இன்னுமே வந்து நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு வந்து வதக்கி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறமா நாம் வந்து இதை வந்து என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா எடுத்து வந்து கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வைங்க. ஏன்னா சூடோடு நீங்கள் வந்து போட்டிங்க மாவில் அப்படின்னா மாவு வந்து கெட்டிப்படுறதுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்பு இருக்குது. இதை வந்து கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டிங்க அப்படின்னா அதுவே வந்து ஆற ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தானே வந்து வதக்கியிருக்கோம், அதனால் இதுவே வந்து போதுமானது. ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் மாவில் அப்படியே அதை வந்து போட்டுட்டு மாவில் நல்லா வந்து கிளறி விட்டுக்குங்க. நான் வந்து நல்லா வந்து கிளறி விட்டாச்சு. இங்கே பாருங்கள், மாவு வந்து எவ்வளோ வந்து கெட்டியாக இருக்குது அப்படின்னு. இந்த பக்குவம் நம்மளுக்கு வந்து போதும். இதை வந்து நீங்கள் வந்து தோசைன்னு சொன்னாலும் சரி, இதை வந்து சப்பாத்தின்னு சொன்னாலும் சரி, ஏன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டு வந்து இதில் இருந்ததுங்க. இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு தோசை போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சின்னதாக தான் நம்ம ஊற்றணும், ரொம்ப பெருசாக இதில் ஊற்ற முடியாது. இப்போ வந்து இதில் வந்து எண்ணெயை வந்து நான் சுற்றி விட்டு அப்படியே எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது வந்து சரியாக போகாதனால அப்படியே கல்லை வந்து சுற்றி விட்றேன். இப்போ நம்மளுக்கு பாருங்களேன், திருப்பி விட்டதுக்கப்புறம் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இதே மாதிரி நான் இன்னொரு தோசையும் உங்களுக்காக வந்து ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இன்னொரு நம்ம அந்த தோசையை எடுத்தாச்சு. இப்போ கடாய் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இழுவுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்குமே வந்து இது வந்து ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இது வந்து நம்ம சேர்த்துருக்க கேப்ப மாவு வந்து உடம்புக்கு வலுவை சேர்க்கக்கூடியது. அதனால நீங்கள் வந்து இதை எப் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து தோசை வந்து ரெடி ஆச்சு. எல்லாரும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
நீங்க சர்க்கஸ் பண்ணுவாங்க.
வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம வந்து சொல்லுவாங்க.
அனைவருக்கும் நன்றி.